வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மணலி பகுதியில் சென்னை மாநகராட்சி மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு துறையின் சார்பில் வடகிழக்கு பருவமழை குறித்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை மணலி மண்டலத்திற்குட்பட்ட பதினாறாவது வார்டு சடையங்குப்பம் குளம் பகுதியில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு துறையின் சார்பில் மழைக்கால வெள்ளம் குறித்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மணலி மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம், மாமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், சென்னை மாநகராட்சி வடக்கு மண்டல அதிகாரி கட்டாரவி தேஜா, மணலி மண்டல அலுவலர் தெய்வேந்திரன், தமிழ்நாடு தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் லோகநாதன், நிலைய அலுவலர்கள் முத்து வீரப்பன், முருகானந்தன் ஆகியோரின் முன்னிலையில் மழை வெள்ள காலங்களில் பொதுமக்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும், ஆபத்து காலங்களில் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பது குறித்தும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு செயல்முறை விளக்கமாக மாநகராட்சி அதிகாரிகளும் தீயணைப்புத்துறை வீரர்களும் செய்து காண்பித்தனர்.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் லோகநாதன். அஹ் வ- தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சென்னை புறநகர் மாவட்டம் அம்பத்தூர். இன்று மணலி சடையங்குப்பம் என்ற இடத்துல வந்து சென்னை கார்பரேஷனோட சேர்ந்து நாங்கள் இந்த ஏரியில் வந்து வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு பருவமழையின் போது வெள்ளம் சூழ்ந்த இடத்துல வந்து எப்படி பொதுமக்கள் தங்களை எப்படி காப்பாற்றிக்கிறது, மற்றவங்களை எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது, அதே மாதிரி ஒன் ஒன் டூ என்ற அழைப்பை ஏற்படுத்தி ஃபயர் சர்வீஸ் எப்படி கால் பண்ணி கூப்பிடுறது, one nine one three Chennai கார்பரேஷனோட எப்படி அழைச்சி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்றதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனாக நம்மளுடைய இம்ப்ரூவைஸ்டு மெட்டீரியல் என்று சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பேரல், ட்ரம்மு, மூங்கில் கட்டைகள், L P G cylinder, empty cylinder, lorry tube, thermocol இது மாதிரியெல்லாம் வச்சு எப்படி டெமோ பண்ணுறது, எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது, அதே மாதிரி ஃபயர் சர்வீஸோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு போட்டெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டியிருக்கோம். முக்கியமாக சொல்ல வந்தது என்னென்னா, இன்னைக்கு கம் அண்ட் லேர்ன், வாங்க கற்றுக்கொள்ளுவோம் என்ற எங்களுடைய தீயணைப்புத்துறையினுடைய இயக்குனர் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவாக இன்னைக்கு ஒரு கம் அண்ட் லேர்ன் என்ற ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்காங்க ஃபயர் சர்வீஸில். அது வந்து October eleventh and twelfth three செஷனாக பண்ணியிருக்காங்க. அஹ் காலை பத்து டு பதினொன்று, பன்னிரெண்டு டு ஒன்று, ஈவினிங் நாலு டு அஞ்சு என்ற டைமில் வந்து மூன்று செஷனாக பண்ணுறாங்க. அது வந்து இப்போ வர நாளை மறுநாள், அதாவது சனி ஞாயிறு அக்டோபர் பதினொன்று பன்னெண்டில் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அஞ்சு தலைப்பில் பண்ணுறாங்க. ஒன்று ஃபயர் எக்ஸ்டிங்விஷரை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அடுத்தது எல்பிஜி சிலிண்டர் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி அணைக்கிறது, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஃபயர், அது மாதிரி பட்டாசு இப்போ வர தீபாவளிக்காக பட்டாசு ஃபயரை எப்படி அணைக்கிறது, அதே மாதிரி வாகனங்கள் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி நம்ம வந்து ஃபயரை அணைக்கிறதுன்றதை வந்து பொதுமக்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து ஒரு ஒன் ஹவர் கிளாஸ். அதே மாதிரி எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுமே இல்லை. அந்த நியரஸ்ட் ஃபயர் ஸ்டேஷனில் போயிட்டு அவங்க வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கம் அண்ட் லேர்ன், வாங்க கற்றுக்கொள்வோம், உயிர்களை பாதுகாப்போம், தீ விபத்தை அறிவோம் என்ற தலைப்பில் பண்ணியிருக்காங்க சார்.
சார், இன்னைக்கு யார் யார் கலந்துக்கிட்டாங்க? இன்னைக்கு எப்படி?
இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமில் வந்து சென்னை கார்பரேஷனுடைய நார்த் ஆர்டிசி சார் வந்து இந்த ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணி இதில் கலந்துக்கிட்டு, இது சென்னை கார்பரேஷனுடைய ஏஇ ஸ்கொயர் ஏஇ மற்றும் அவங்களுடைய ஜோனல் ஆஃபீஸர்ஸ், லோக்கலில் இருக்கிற உள்ளாட்சித்துறை நிர்வாகிகள், பொதுமக்கள், சடையங்குப்பம் பொதுமக்கள், அதே மாதிரி எங்களுடைய ஃபயர் சர்வீஸ்லேருந்து ஒரு நாங்கள் ஒரு ஐம்பது பேர் வந்து இந்த டெமான்ஸ்ட்ரேஷனை பண்ணி காட்டியிருக்கிறோம்.
ஜோனல் பருவமழை.
வடகிழக்கு பருவமழையை பற்றியும் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டியிருக்கோம். Thank you sir.